ஹாய் காய்ஸ், பாரம்பரியமாக நாங்கள் எங்கள் குடும்பத்தில் இதை நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். என்னென்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். உளுந்து கடலை பருப்பு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துக்கலாம். லைட்டாக வறுக்கட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கடுகு பொரிஞ்சோடனே உளுந்தம் பருப்பு கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் வறுத்துட்டு ஊறுகாய் மிளகா, மோர் மிளகான்னுவாங்க, ஊறுகாய் மிளகான்னுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நீங்கள் காரம் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டு ஊறுகாய் மிளகா, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு எல்லாத்தையும் பொரிஞ்சோடனே போட்டு வறுத்துக்கணும். பக்கத்தில் இட்லி குண்டான், இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த சைடு கேப்பில் நாம் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் போட்டு இறக்கிடணும். நிறைய பெருங்காயம் போட்டால் இந்த டிஷ்ஷுக்கு நல்லாயிருக்கும். வரவே இல்லை இந்த பெருங்காயம். நான் இப்போ வந்தது பாருங்கள். நான் கொஞ்சம் பெருங்காயம் போட்டாக்கா நல்லா கேஸ் ஃப்ரீ ஆகும், உடம்பு நல்லாயிருக்கும். என்ன பண்ண போகிறோன்னு பார்த்து தெரிஞ்சிருக்கும், உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி மாவில் கொஞ்சம் இந்த மாவு இட்லி புளிச்சு போயிருக்கும், என்ன பண்ணுறது தெரியாத நிறைய பேர் இருப்பீங்க. அந்த சமயத்தில் இந்த டிஷ் உங்களுக்கு கை கொடுக்கும். இட்லி மாவில் இந்த நம்ம தாளித்து வச்ச ஐட்டம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கணும். உப்பு போட்டு வச்சுருக்கேன். உப்பு போட்டதுக்கு அப்புறமேட்டு ஊறுகாய் மிளகா, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கறிவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் தாளிச்சு இதில் கொட்டிட்டு நம்ம இட்லி ஊற்றிட்டாக்கா, கிளாஸ் இட்லி மாதிரி ஊற்றிட்டாக்கா நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் இந்த தாளிச்சுலேயே எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டா நல்லாயிருக்கும். இட்லி நல்லாயிருக்கும். புளிச்சு போன மாவு என்ன பண்ணுறது? சில பேருக்கு நிறைய புளிச்சு போனால் பிடிக்காது. அந்த சமயத்தில் லைட்டாக புளிச்சிருந்தா போதும். இந்த மாவு ரொம்ப புளிக்க தேவையில்லை. இட்லி பாத்திரம் தண்ணி கொச்சிச்சு கிளாஸில் ஊற்றிக்கிறேன், எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் எல்லா கிளாஸ்லையும் இப்போ ஊற்றுவோம் பாருங்கள். ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கடலெண்ணெய் ஊற்றினா கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் நல்லா நல்லா வாசனையாக இருக்கும். இட்லி சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். எங்கள் அம்மா நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க, நான் கடலெண்ணெய் ஊற்றுறேன். பசங்கள்லாம் கடலெண்ணெய் தான் சாப்பிடுவாங்க இஷ்டமாக. நல்லா அந்த ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும், நல்லா தேய்ச்சிக்கணும் ஃபுல்லாக. கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றினா நல்லா தான் இருக்கும். தேய்ச்சிட்டு ஒரு ஒரு கிளாஸாக ஊற்றி எடுக்கலாம்.
ஒரு ஒரு கிளாஸாக ஊற்றி எடுத்துக்கலாம். இது எங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. நீ நான் உனக்கு வேணும் எனக்கு வேணும்னு பிச்சுப்பாங்க. ஒரு கிளாஸ் கூட மிச்சம் இருக்காது எங்கள் வீட்டில். இது ரொம்ப பாரம்பரியமான ஒரு தின்பண்டம் இது எங்கள் வீட்டில். ரொம்ப வருஷமாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், எங்கள் ஆயா காலத்துலேருந்து. நல்லா வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். அது வெந்து பார்க்கறதுக்கு நம்ம கத்தியோ இல்லை குச்சியோ நம்ம எடுத்து நம்ம அது உள்ளே குத்துனாக்கா அதை ஒட்டவே கூடாது. ஒட்டுது பாருங்க. இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும். இப்போ ஒட்டலை. இப்போ ஒட்டாமல் இருந்தாக்கா நம்ம இட்லி வெந்துருச்சு, நம்ம சாப்பிட்றதுக்கு அது தயாராக இருக்குன்னு அர்த்தம். இது கொஞ்சம் ஆற வைக்கணும். தண்ணிலாம் இல்லாட்டி வெறும் அப்படியே ஆற வச்சிங்கனாக்கா சூப்பராக வரும். இந்த மாதிரி கத்தி வச்சு நீங்கள் குத்தி எடுத்தீங்கனாக்கா ஈஸியாக வந்துடும். கீழே துணி பிடிச்சிக்கணும், இல்லாட்டி பயங்கரமாக சூடாக இருக்கும். இப்போ அழகாக வரும் பாருங்கள். தயாராக இருக்குது. வாங்க சாப்பிடலாம். Thank you guys.